போய் அந்த நகையெல்லாம் எடுத்து போட்டுக்கோ போ. அவளை என்ன பாக்குற? அவ இன்னும் உன் நகையை கொடுக்காம வச்சிருக்காளா?
ஐயோ அத்தை, நான் எப்பவோ கொடுத்துட்டேன், என்கிட்ட எதுவும் இல்ல.
அப்புறம் என்ன? போ, நீ போய் அந்த நகையெல்லாம் எடுத்து போட்டுக்கோ.
எதுக்கு பாட்டி அந்த நகையெல்லாம்? வேண்டாம்.
நான் உன்னை பார்த்த உடனே சொல்லணும்னு இருந்தேன். மத்தவங்களாம் நகை போட்டிருக்காங்கல்ல, போய் எடுத்து போட்டுக்கோ.
சரிங்க பாட்டி.
ம். ஏய், நீ என்ன நின்னுட்டு இருக்க? போய் சமையல் கட்டுல வேலையை பாரு போ.
ஆ ஆ சரி.
மா, அந்த நகையெல்லாம் பார்த்து பாட்டி கவரிங்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா?
டேய், நீயே உளறி எதையும் காட்டி கொடுத்துறத, போடா போடா.
ஷோ, விஜயா,
அதாவதுமா
விஜயா,
விஜயா, பார்வதி குரல் மாதிரி இருக்குது, என்னன்னு போய் பாரு.
ஆ
விஜயா,
ஏன் அங்கேயே இருந்து கத்திக்கிட்டு இருக்கா? என்ன பார்வதி அங்கேயே நிக்கிற? உள்ள எடுத்துட்டு வா.
முடிஞ்சா எடுத்துட்டு வர மாட்டேனா? வாசல்ல வந்து ஃபோன் பண்ண நீ தான் எடுக்கல. தட்டு தடுமாறி தூக்கிட்டு வந்தேன். இதுக்கு மேல என்னால முடியாதுப்பா.
டேய் ரவி, இங்க வா.
மா வரேம்மா. என்னம்மா அது இவ்வளோ பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க?
நீ முதல்ல போய் அதை எடுத்துட்டு வாடா.
எடுத்துட்டு போ.
ம், நான் தூக்கிட்டு போறேன் ஆண்டி.
பாத்து, ஆ பாத்து, மெல்ல மெல்ல வா. ஆ ரவி, கொஞ்சம் தண்ணி கொடுப்பா.
ஆ ஆ
விஜயா, என்னது இது?
இது கிஃப்டா எடுத்துக்கிட்டு.
ஓ, பாட்டியோட பர்த்டேக்கு கிஃப்டா வந்திருக்கா?
பார்வதி, அம்மாவை கொடுக்கறக்காக வாங்கிட்டு வந்தீங்களா?
அது என் வீட்ல.
ஏங்க அவ எங்க
இந்தாங்க ஆண்டி.
ஆ.
வாங்கினா? அத்தைக்கு பரிசு கொடுக்கறதுக்கு நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
நீ வாங்கிட்டு வர சொன்னியா?
ஆமாங்க, அத்தையோட பிறந்த நாளுக்கு அவங்களுக்காக நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
மனோஜ், அப்ப ஸ்பெஷல் கிஃப்ட் உங்க அம்மாக்கு போயிடும் போல இருக்கே.
இத வாங்குறேன்னு அம்மா என்கிட்ட சொல்லவே இல்ல.
ம்.